NextGen ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பது முதல் இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிரன் ரொம்ப அவசியம். சுக்கிரன் தான் பணம், பொருள், செல்வாக்கு, ஆடம்பரம், பகட்டானதொரு வாழ்க்கை, நல்லதொரு மனைவி, மக்கள் அப்படிங்கிற ஒரு சுகபோகத்தை அனுபவிக்க செய்கிறவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கையோட சுகமே இருக்கும். இடம், வீடு, பூமி, அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள், தொழில் மற்றும் முன்னேற்றம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையோட அனுபவம், இனிமை எல்லாத்தையுமே, கலை, ஆர்வம், அதே போல் ரசிப்புத்தன்மை எல்லாமே சுக்கிரனை பொறுத்து தான் அமையும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல மனைவி அப்படிங்கிறத, ஒரு அழகான அன்பான மனைவி அப்படிங்கிறதே அமையும். சுக்கிரன் அப்படிங்கிறது இனிப்புக்கு சொந்தக்காரர், இனிமையை விரும்பக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கலைகளுக்கும் சொந்தக்காரர், அனைத்தையும் அனுபவம் செய்யக்கூடியவரே அவர் தான். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு வாழ்க்கை, நல்ல சிறப்பாக ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு பணம் புகழோடு வாழணும் அப்படின்னா சுக்கிரன் அவசியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் பெயர்ச்சி ஆகி அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை பெயர்ச்சி ஆகி இருக்க போகிறார். அப்போ இந்த பெயர்ச்சி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக இப்போ பார்ப்போம். மகர ராசி காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசி. சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசிகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ராசி அப்படின்னா மகர ராசி தான். மகர ராசியை பொறுத்த வகையில தொழில் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப விருப்பப்படுவீங்க. எந்த இடத்துல இருந்தாலும் உயர்வான இடத்துல இருக்கணும்னு ஆசை, விருப்பம் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருந்தது, இனி எப்படி இருக்க போகிறது, இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கி தருது அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். மகர ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா ஒரு விதமான குழப்பம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. என்னன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. முடிஞ்சாலும் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியே தெரியல. திரும்ப திரும்ப அடுத்தடுத்து புது புது பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கவங்க தான் கும்பராசி, இந்த மகர ராசிக்காரங்க.
மகர ராசிக்காரங்களை பொறுத்த வகையில் என்னென்னா, குடும்பத்தில் பிரச்சனை விடவே இல்லை. ஏதாவது கணவனால் மனைவிக்கு, மனைவியால் கணவனுக்குன்னு ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. சந்தேகம், மனக்குழப்பம், அது மட்டும் இல்லாமல் குடும்ப வருமானத்தில் பிரச்சனை வர்றது, தொழிலில் பிரச்சனை வர்றது, தொழில் சார்ந்த விஷயங்கள் சரியாக லாபத்தோட நடக்கலை அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. ஆமாம், எல்லாத்துக்கும் இனிமே தான் ஒரு நல்ல தீர்வும் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் வேற இருக்கிறார், ரெண்டுல ராகு. ஏதாவது பேச்சால வாக்குவாதம் வரும், ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. அதே நேரத்துல தொழில் நல்லா இருந்துச்சா அப்படின்னா தொழில் சுத்தம். என்ன நடந்து போச்சுன்னு பார்த்தோம்னா, ஏழாம் இடத்துல பகை வீட்டில் போய் சுக்கிரன் அமர்ந்து தொழில் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்க செவ்வாய் பகவான் சனி பகவானை பார்த்து வக்ரம் பெற்ற சனி பகவான் எடுக்கிற முயற்சியெல்லாம் அலைச்சல்லே போய் சேர்ந்துருச்சு, வீண் அலைச்சல்லே போய் சேர்ந்துருச்சு. அதில் ஒரு முன்னேற்றமே இல்லை, ரொம்ப சிரமப்பட்டாச்சு. வேலை, தொழில் இது ரெண்டுமே சிரமத்துக்கு உள்ளாயிருச்சு. அதில் நிறைய பேர் பாருங்க வேலையை விட்டுட்டு வந்துட்டீங்க. இப்போ வேலை இல்லாமல் நிறைய பேரும் இருக்கிறீங்க. எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக உருவாயிருக்கு. என்னன்னா, ஆறாம் அதிபதி ஒன்பதில் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். யாருடன் சேர்ந்து உச்சம் பெற்றிருக்கிறாருங்கிறத பார்க்கணும். சூரியனுடன் சேர்ந்து எட்டுக்குடையனுடன் சேர்ந்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் பத்துல செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருமானத்தை, திடீர் வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு ஒரு பக்கம் இருக்குது. உறுதியாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையில் மாற்றம் வேணும்னா இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திக்கலாம். வேலை உறுதியாக உண்டு. தொழில் மிகச் சரியாக நடக்கும். தொழில் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். இளைய சகோதர உறவுகள் உதவி செய்வாங்க. அதே போல மூத்த சகோதர சகோதரர்களில் இருந்த சிக்கல்கள் தீரும் அப்படிங்கிற அருமையான விஷயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு யோகமான காலகட்டம்னே சொல்லணும் இதை மகர ராசிக்கு.
மிகச் சரியாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா, உங்களுடைய தசாபுத்தியை பார்த்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இது யோகமான காலமாக இருக்கும். உங்கள் தசாபுத்தி கொஞ்சம் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக போங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. குடும்பம் மற்றும் குடும்ப உறவுகள், நண்பர்கள் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. அடிவயிறு சார்ந்த விஷயங்கள் வய விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். லக்கணம் என்ன, தசாபுத்தி என்ன, என்ன விதமான வா விஷயங்கள் இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, எதை பயன்படுத்தலாம் எதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் சொல்லும். அப்போ பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பார்த்து அதற்கேற்றார் போல பலனடுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.